அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹு தாலா திருக்குரானிலே ஒரு அத்தியாயத்திலே சொல்லி காமிக்கின்ற போது ஒரு இரவை குறித்து சொல்லி காமிக்கிறார். அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த இரவிலே Quran இறக்கி வைக்கப்பட்டது. அந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அந்த இரவிலே மலக்குமார்கள் பூமிக்கு வருகை தருகிறார்கள். அந்த இரவில் இரவு முழுவதும் சாந்தியும் சமாதானமும் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன என்பதாக ஒரு இரவை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காமிக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் அது எந்த இரவு என்பதாக. நம்முடைய சமுதாய மக்கள் முழுவதுமாக அறிந்திருக்கிறார்கள் அந்த இரவு எந்த இரவு என்பதாக. அந்த இரவுதான் லைலத்துல் கதிர். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு, கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு மேலாக சிறந்த இரவு. அந்த இரவுல ஒருவர் வணக்கம் புரிந்தால், வணக்கம் செய்தால் அவர் எண்பத்தி மூணு ஆண்டு காலம் நன்மை செய்தவராக, வணக்கம் செய்தவராக அவருக்கு நன்மைகள் எழுதப்படுகின்றன என்றால் அந்த இரவு எவ்வளவு மகத்துவமிக்கது, அந்த எவ்வளவு எவ்வளவு சிறப்பானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாய மக்கள் அதை முழுமையாக தெரிந்திருக்கிறார்கள், அந்த இரவை பற்றி முழுமையாக புரிந்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி புரிந்திருந்தும் கூட நாம் அந்த இரவை முழுமையாக அடைந்து கொண்டோமா, அந்த இரவு முழுவதும் நன்மைகளை சேகரித்தோமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஏதோ ஒரு நாளை நாம் குறிப்பிட்டு வைப்பதை விட அந்த கடைசி ரமலானுடைய கடைசி பகுதி முழுவதையும் அமல்களால் நிரப்புவதைத்தான் அல்லாஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ரமலானுடைய கடைசி பத்து நாட்களும் அமல் செய்து அந்த லைலத்துல் கத்ர் இரவை முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.